வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. புதிய ஆளுநராக ஓபிஎஸ் அவர்களை நியமனம் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும், ஆளுநர் ஆவதற்கு தகுதியுடையவர் ஓ பன்னீர்செல்வம் என்பதை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தற்பொழுது டெல்லியில் அழைப்பு ஒன்றை ஓபிஎஸ்ஸிற்கு தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பிற்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள் எந்த மாநிலத்தின் ஆளுநராக வருவார் என்பது பின்னர் அறிவிக்கப்படும். ஓபிஎஸ்ஸிற்கு அந்த முழு தகுதியும் இருக்கிறதா என்பதை நீங்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அது மட்டும் அல்ல, குறிப்பாக ஓபிஎஸ் அவர்களை தேர்வு செய்வதற்கு என்ன காரணம்? அதாவது அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டதாக தற்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் அதிமுக உரிமை மீட்பு குழு ஒன்றையும் நடத்தி வருகிறார். இதில் ஏராளமான அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். எப்படி கடந்த முறை பாஜகவின் முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரி தெலுங்கானா ஆளுநராக நியமிக்கப்பட்டாரோ, அதேபோல் இந்த முறை நிச்சயமாக ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவு கொடுத்தால் அதிமுகவின் மிகப்பெரிய அளவிலான தொண்டர்கள் பாஜகவிற்கும் அதிமுகவில் இரட்டை தலைமை இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூலமாகவே பாஜகவின் கூட்டணி வைப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் உச்ச பதவி என்பது ஆளுநர் பதவி, முதல்வர் பதவியில் அவர் இருந்துவிட்டார். ஆளுநர் பதவி என்று கொடுத்து விட்டால் நிச்சயம் அவருக்கென்று ஒரு தனி மரியாதை, அவருக்கென்று ஒரு தனி ராஜ்யமே அவர் அவரால் ஏற்படுத்த முடியும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடம் பலரும் பேசியுள்ளனர். ஏனென்றால் இன்னும் ஓராண்டுகள் தான் இருக்கிறது சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு. நீதிமன்றத்திலும் இரட்டை இலை சின்னம், பல்வேறு வழக்குகள், அதிமுகவின் உட்கட்சி மோதல்கள் பற்றியான அனைத்து வழக்குகளையும் சமாளிப்பதற்கு நிச்சயமாக ஓராண்டு பத்தாது. காரணம், இவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மோதலால் வழக்குகளும் தாமதமாகிக் கொண்டேதான் செல்லும். இதற்கு ஒரே வழி, பாஜக பல் பத்து சீட்டுகளுக்கு மேலாக அதிமுகவிடம் இருந்து பெற வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்களை ஆளுநராகவும் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைப்பதற்கு எடப்பாடியுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் ஆளுநராக ஓபிஎஸ் அவர்கள் சம்மதம் தெரிவிப்பாரா என்பதுதான் இங்கு கேள்விக்குறி. மேலும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழகத்தில் பதவிக்காலம் முடியக்கூடிய நிலையில் இன்னும் சில மாநிலங்களிலும் ஆளுநர் நியமிக்கப்படாமல் இருக்கிறது. ஓபிஎஸ் அவர்கள் எந்த மாநிலத்திற்கு செல்வார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஆளுநராக ஓபிஎஸ் அவர்கள் பதவி